Asha Mandela அவங்களோட கூந்தல் மேல எவ்வளவு பேருக்கு ஆசை தெரியுங்களா? எத்தனை பெண்கள் அவங்களுடைய நீளமான கூந்தலை பார்த்து பொறாமப்பட்டிருக்காங்க தெரியுமா? இந்த உலகத்திலேயே மிக நீளமான கூந்தல் கொண்ட பெண் இவங்க தான் கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க. முடிவு தெரியாம நீளமா போயிட்டே இருக்கக்கூடிய அவங்க தலைமுடியை நீங்களும் பாருங்க, கொஞ்சம் பொறாமையும் படுங்க.
ஜார்ஜியா நாட்டின் Atlanda நகரில் வசித்து வருபவர் Asha Mandela. 50 வயதாகும் இவர் கடந்த 25 வருடங்களாக தனது முடியை கத்தரித்து விடாமல் கவனமுடன் பாதுகாத்து வருகின்றார். கடந்த 2008ஆம் ஆண்டில் நீளமான கூந்தலுக்கான முதல் பெண்ணாக இவர் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். இவரது ஒரு முடிக்கற்றையின் நீளம் 19 அடி 6 அங்குலமாக இருந்தது. இதனால் இவரே இவரது சாதனையை முறியடித்தவராக அறியப்பட்டிருக்கிறார். சிறு சிறு பின்னல்களாக தனது முடியினை அலங்கரித்துக் கொள்ளும் ஆஷா வெளியில் செல்லும் போது குழந்தைகளை சுமந்து செல்வது போன்ற குறுக்கு துணியினை தோளில் கட்டிக்கொண்டு அதில் தனது முடியை சுருளாக்கி வைத்துக் கொள்கிறார். சென்ற வாரம் அழுந்தபோது இவரது முடிக்கற்றையின் நீளம் 55 அடி 7 அங்குலமாக இருந்துள்ளது. இவரது முடி 9வது உலக அதிசயம் என்றும் இவரை நடமாடும் சரித்திரம் என்றும் இவரது ரசிகைகள் அழைக்கின்றனர்.